உலகத்துல எந்த இனமாவது தன் இனத்தை கொன்று குவித்தனுக்கு ஓட்டு போட்டு நாட்டை ஆள்றதுக்கு அதிகாரத்தை கொடுக்குமா? எந்த இனமாவது கொடுத்துருக்கா? எந்த இனமாவது? பைத்தியக்காரனா ஒரு தீவுல வாழ்றான்னா கூட அவன் கூட செய்ய மாட்டான். 80,000 கோடி வட்டி இல்லாத கடனா சிங்களனுக்கு நம்ம இனத்தை கொன்ன எண்ணி கொடுத்தவங்க, நம்மளை கொன்று குவிக்க ராணுவத்துக்கு போர் பயிற்சி கொடுத்தவங்க. நீ எல்லாம் உன் வரி காசு, உன் காசை எடுத்து நம்ம தாய் மாறருக்கு காசு கொடுத்தவன் பேசிக்கிட்டு இருக்க. எதையாவது பேசி வெறியேத்தி விட. நீ போட்டா போடு, போடலைன்னா போ. உலகத்துல எந்த இனமாவது தன் இனத்தை கொன்று குவித்தனுக்கு ஓட்டு போட்டு நாட்டை ஆள்றதுக்கு அதிகாரத்தை கொடுக்குமா? எந்த இனமாவது கொடுத்துருக்கா? எந்த இனமாவது? பைத்தியக்காரனா ஒரு தீவுல வாழ்றான்னா கூட அவன் கூட செய்ய மாட்டான். 80,000 கோடி வட்டி இல்லாத கடனா சிங்களனுக்கு நம்ம இனத்தை கொன்ன எண்ணி கொடுத்தவங்க, நம்மளை கொன்று குவிக்க ராணுவத்துக்கு போர் பயிற்சி கொடுத்தவங்க. நீ எல்லாம் உன் வரி காசு, உன் காசை எடுத்து நம்ம தாய் மாறருக்கு காசு கொடுத்தவன் பேசிக்கிட்டு இருக்க. எதையாவது பேசி வெறியேத்தி விட. நீ போட்டா போடு, போடலைன்னா போ.